ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வாழைக்காய் ஃப்ரை பண்ண போகிறோம். வாழைக்காயை எப்பயும் ஒரே மாதிரி செஞ்சு போர் அடிக்குதுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம சேனல்ல வாழைக்காயை வச்சு ஒரு கிரேவி இருக்குது, அதையுமே பாருங்கள். இப்போ நம்ம செய்ய போகிற இந்த வாழைக்காய் ஃப்ரையை நீங்கள் உருளைக்கிழங்குலையுமே ட்ரை பண்ணலாம். ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நான் ஒரே ஒரு வாழைக்காய் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் வாழைக்காயை வந்து எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு தோலை வந்து சீவி எடுத்துக்க போகிறோம். வாழைக்காயை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கொஞ்சம் தோல் அங்கங்கே இருக்கிறது வந்து ரொம்பவே நல்லது தான். வாய்வு பிரச்சனைலாம் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம தோல் எல்லாமே எடுத்தாச்சு. எடுத்துட்டு வீடியோவில் காட்டுற மாதிரி நம்ம இதை வந்து கட் பண்ணிக்க போகிறோம். நான்வெஜ் சாப்பிட முடியாத அன்றைக்கி இந்த வாழைக்காய் ஃப்ரையை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நான்வெஜ் சாப்பிட்டு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து இருக்கும். இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரியும் கட் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக எப்பயும் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிக்கலாம். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெல்லிசாகவும் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு கனமாக, இப்போ நான் வீடியோவில் காட்டுற அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். அதுக்கு மேலே நீங்கள் வந்து கனமாக வந்து கட் பண்ணிங்கன்னா வேகிறதுக்கும் டைம் எடுத்துக்கும், டேஸ்ட்டும் அவ்வளோ நல்லா இருக்காது. ஏன்னா மசாலா வந்து ஊறாது. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் நம்ம கட் பண்ண வாழைக்காயை வந்து சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்குல செஞ்சாலுமே இந்த பத்து நிமிஷம், இது சுடு தண்ணியும் எதுவுமே கிடையாது, சாதா தண்ணி மட்டும்தான். சில் வாட்டர் கூட கிடையாதுங்க. ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற ஒரு தண்ணி. ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் இதில் ஊற வச்சுட்டு தண்ணி எல்லாமே இருத்துட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நம்ம மசாலா வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அந்த மசாலாவுக்கு என்னெல்லாம் சேர்க்கணுன்றதை வந்து சொல்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் வந்து அரிசி மாவு, பத்தலைன்னா நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஆனால் நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டில் நீங்கள் முதல்ல எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் நிறையா ரவை வந்து சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக ரவை வந்து சேர்க்கணுங்க. ரவை தான் இந்த வாழைக்காய் ஃப்ரைக்கு ஒரு க்ரன்ச்சினஸ் வந்து கொடுக்க போகுது. அதனால ரவை வந்து சேர்த்துக்கணும். காரம் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி. தனி மிளகாய்த்தூள் போட்டிங்கன்னா நல்லா கலராக இருக்கும். தனி மிளகாய்த்தூள் ஒத்துக்காதுன்றவங்க குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா மிளகு சீரகத்தூள் கூட வந்து சேர்த்துக்கலாம். கலர் நல்லா கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தனி மிளகாய்த்தூள் தான் வந்து சேர்த்துக்கணும். அடுத்ததாக உப்பு, ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக உப்பு வந்து சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்க்கணும். பெருங்காயத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் நிறையா வந்து தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கு ஒரு அரை ஸ்பூன் வந்து தனியாத்தூள் சேர்த்தா போதும். ரொம்ப ஜாஸ்தியாக தனியாத்தூள் வந்து சேர்க்க தேவையில்ல. சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நம்ம வந்து கலந்து விட்டுக்க போகிறோம். இதில் தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா உப்பு கரெக்டாக இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் வந்து சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா தண்ணி சேர்க்க போகிறது இல்லைன்றதுனால இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. வாழைக்காயை நம்ம ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சோம் இல்லைங்களா? ஊற வச்சுட்டு எடுத்துருங்க. அதில் இருக்க தண்ணி ரொம்ப ஜாஸ்தியாக தண்ணி இருக்கக்கூடாது, லைட்டாக. இப்போ பாருங்கள், நம்ம தண்ணியிலேருந்து எடுத்திருக்கோம்.
இதை அப்படியே இந்த மசாலாவில் வந்து நீங்கள் வந்து கோட் பண்ணி வச்சிட போகிறோம். தண்ணி எதுக்காக சேர்க்கலைன்னா இந்த இருக்க தண்ணியே போதுன்றதுனால தான் நம்ம தண்ணி சேர்க்கலை. மசாலா நல்லா வந்து ஒட்டிக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக மசாலா வந்து கோட் ஆகிருக்கணும். கோட் ஆனதுக்கப்புறமா எல்லாத்தையுமே தனியாக ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். உப்பு காரம் செக் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து உப்பு காரம் வந்து சேர்க்க முடியாது. இப்போ இது எல்லாத்தையுமே செஞ்சுட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்த அளவுக்கு மசாலா வந்து கரெக்டாக இருக்குது நம்மளுடைய வாழைக்காய்க்கு. இப்போ எல்லாமே வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு தோசை தவா வந்து எடுத்துக்கலாம். தோசை தவாவில் ஃப்ரை பண்ணுறப்ப தான் நல்லா வந்து உங்களுக்கு கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். வானலில் கொஞ்சமான அளவு எண்ணெய் விட்டு நீங்கள் வந்து ஷாலோ ஃப்ரையும் வந்து பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி தோசை தவாவில் தான் வந்து வைக்க போகிறேன். இன்றைக்கி நான் இரும்பு தோசைக்கல் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க சாதா தோசைக்கல்லும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் லைட்டாக இந்த மாதிரி வந்து ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா தேவைப்பட்டால் நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். தோசைக்கல் நல்லா சூடாக இருக்கப்ப நம்மளுடைய வாழைக்காய் எல்லாத்தையுமே வந்து வச்சிட போகிறோம். வச்சுட்டு உடனே வந்து நீங்கள் வந்து எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலன்றதுனால மசாலா ஓரளவுக்கு அந்த சைடில் வந்து குக் ஆகணும். எண்ணெய் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மேலே வைங்க. ஏர் ஃப்ரையில் பண்ணுறதா இருந்தால் கூட நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஏர் ஃப்ரையில் பண்ணுறப்ப கொஞ்சம் லைட்டாக தண்ணி கலந்து அந்த மசாலா வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லாவே வந்து அது கோட் ஆகிருக்கும். இப்போ நம்மளுடைய வாழைக்காய் எல்லாத்தையுமே வந்து வச்சாச்சு. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே வந்து விட்டுடுங்க. மேலேயும் லைட்டாக எண்ணெய் மட்டும் நான் வந்து ஊற்றிருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூனுக்கும் கம்மியாக எண்ணெய் தான் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு நிமிஷத்துக்கு விட்டுடுங்க. அதுக்கப்புறமா ஒன்று ஒன்றா வந்து திருப்பி போடுங்க. எல்லாத்தையும் ஒரே டைமில் திருப்பி போட்டுடாதீங்க. ரெண்டு பக்கமும் ஒரு முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் வேணால் நீங்கள் எல்லாத்தையுமே ஒரே டைமில் வந்து திருப்பி போட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக வந்து வேகும். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் வந்து வெந்துருச்சு. அந்த எண்ணெயுமே நல்லா வந்து அப்சர்வ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதை திருப்பி போட்டுக்க போகிறோம். மீடியம் டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு மசாலா வந்து தீஞ்சு போயிடும். அதே மாதிரி நம்மளுடைய வாழைக்காயும் வந்து வெந்திருக்காது. நம்ம இதில் தண்ணி சேர்க்கலன்றதுனால மீடியம் டு ஸ்லோ ஃப்ளேமில் தான் குக் பண்ணும். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளே நம்ம வாழைக்காய் வந்து வெந்துருங்க. ரொம்ப டைம் வந்து எடுக்காது. இந்த மாதிரி கொஞ்சம் ஜென்டிலாக ஒரு முக்கால்வாசி அந்த மசாலா வந்து வேகிற வரைக்கும் இந்த மாதிரி திருப்பி போடுங்க. ஒரு வேளை எண்ணெய் பத்தலை, உங்களுக்கு வந்து அடி பிடிக்கிற மாதிரி தெரிஞ்சால் மட்டும் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஆகாது. ஏன்னா நம்ம மேலேயுமே எண்ணெய் தெளிச்சிருக்கிறதுனால உங்களுக்கு இந்த எண்ணெயே வந்து போதுமானது. ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை நீங்கள் வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம், கிள்ளி போட்டு சாம்பார் சாதத்துக்கு கூட மேட்ச் பண்ணிங்கன்னா ரொம்பவே வந்து டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமே நல்லா கிறிஸ்பியாக வந்து வெந்துருச்சு. வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு கத்தி இல்லைன்னா ஸ்பூன் வச்சு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. வெளியில் இருக்க லேயர் கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ பாருங்கள், கத்தி இந்த மாதிரி உள்ளே போயிட்டு வந்துச்சுன்னா நம்மளுடைய வாழைக்காய் வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் இதை வந்து இறக்கிடலாம். நான் சொன்ன மாதிரி சாம்பார் சாதம், தயிர் சாதத்து கூட ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி வாழைக்காய் வறுவல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைக்காயே பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிட்டுடுவாங்க. நம்ம சேனல்லே நிறைய ரெசிபிஸ் இருக்குது, சட்னி ரெசிபிஸ் நிறையா இருக்குது. எல்லா ரெசிபியுமே வந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.